ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டு ஆடியோ நேற்று நைட் வந்தது. கண்டிப்பாக இன்றைக்கி எல்லாருமே கேட்டிருப்பீங்க. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய விஷயம் நம்ம மிஸ் பண்ணிடுவோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைக்ரோ டாஸ்க் யாரெல்லாம் சேல்ஸ் டீம் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஃபுல் அமௌண்ட்டு க்ரெடிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? சார் ஃபஸ்ட்டு சொன்னது நமக்கு 2000 ரூபாய், அதெல்லாமல் 500 அதிகப்படுத்தி 2500, அதாவது மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு 500 ரூபாய் அதிகப்படுத்தியிருக்காங்க சேல்ஸ் டீமுக்கு. ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஒர்க் பண்ணவங்களுக்கு 625 ரூபா சேல்ஸ் டீம் மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு ஆட் ஆகிருக்கு. ஹாப்பியான நியூஸாக. அது மட்டும் இல்லை, நிறைய ஹாப்பியான நியூஸும் நமக்கு நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கு. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணிக்கிறாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு விஷயம், ப்ரொமோஷன் டீமுக்கு நமக்கு மண்டேலேருந்து இதாகும்னு சொல்லி நம்ம அந்த ஒர்க்ஸ் SBO வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து கூப்பன் கோட், கூப்பன் கோடில் நமக்கு 20,000 ரூபாய்க்குள்ளே வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து போன ஆடியோவில் 17,000 சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி sales team coupon code purchase நமக்கு கம்மி பண்ணியிருக்காங்க, 10,000 ரூபாய். ஓகேங்களா? ரொம்ப ஏன்னா நிறைய மெம்பர்ஸ் வந்து ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் குறைக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி 17,000த்துலேருந்து நமக்கு 10,000 ரூபாய் சேல்ஸ் டீமுக்கு கூப்பன் கோட் பர்ச்சேஸ் சொல்லியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நியூஸு. நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். எப்போயுமே SBO வந்து மக்களுக்காகவே யோசித்து மக்களுக்காகவே ஒவ்வொரு தடவையும் நமக்கு வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. இது நிறையா மெம்பர்ஸ்க்கு தெரியும், நியூ மெம்பர்ஸ்க்கு வேண்டாம் தெரியாமல் இருக்கலாம். அதுவும் நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். SBO notice board follow பண்ணி எஸ்பிஓவை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு எஸ்பிஓனா என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். மைக்ரோ டாஸ்க் அமௌண்ட்டு இன்னைக்கிலேருந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இது வந்து நமக்கு ட்ரைனிங் பீரியட் அமௌண்ட்டு தான். அதுக்கடுத்து நமக்கு ட்ரைனிங் பீரியட் 3 மாதம் முடிஞ்சதுக்கு அமௌண்ட்டு நமக்கு அதனோட அமௌண்ட்டு இந்த ஆங்கிளில் ஆட் ஆகும். ஓகேங்களா? இந்த சார்ட் எல்லாருமே வச்சுருப்பீங்க. அடுத்து சார் நமக்கு நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. இன்னும் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க ரீஃபண்டபிளை பற்றி. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணாமல் கேளுங்க. ரீஃபண்டபிள் கொடுத்துருக்கவங்க பேங்க் டீட்டெயில்ஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தேவைப்படுறவங்க சேஞ்ச் பண்ணுறவங்களுக்கு தேவை அப்படிங்கிறவங்க அதுக்கான ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அப்போ நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் தேவைப்படுறவங்க மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ரீஃபண்டபிள் கொடுத்துருக்கவங்க. அது மட்டும் இல்லை, ரீஃபண்டபிள் கொடுத்துருக்கேன் ஆனால் எனக்கு இன்னும் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வரல அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு சில மெம்பர்ஸ்க்கு மிஸ் ஆகிருக்கு அப்படின்னா நீங்கள் கமாண்டர்ஸ் கிட்ட உங்கள் நேம், ஸ்டாஃப் ஐடியோட அந்த லாகின் பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஓகேங்களா? இன்னும் பல விஷயங்கள் நமக்கு நோட்டீஸ் போர்டில் சார் சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக கேளுங்க. அதே மாதிரி ப்ரொமோஷன் டீமுக்கு டிடக்ஷன் பற்றியும் சொல்லியிருக்காங்க. 7000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் அதை குறைக்க முடியுமா அப்படின்ட்டு சொல்யூஷன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான சொல்யூஷன் இருந்தால் அதையும் நமக்கு நோட்டீஸ் போர்ட்லேயே அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நாம் செய்ய வேண்டியது நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அதில் தான் நமக்கு பல விஷயங்கள் வருது. யூடியூப் சேனலில் எல்லா விஷயத்துக்கும் ஆன்சர் கிடைக்குமா? அதே மாதிரி ஒரு குரூப்பில் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அதுக்கு எல்லா விஷயத்துக்கும் ஆன்சர் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. ஒன்லி நோட்டீஸ் போர்டு. உங்களுக்கு வந்து ஸ்பான்சர் இல்லைனாலும் பரவாயில்ல, குரூப் இல்லைனாலும் பரவாயில்ல, டீம் லீடர் உங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் நோட்டீஸ் போர்டை மட்டும் 100% ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுடைய ஃபியூச்சரில் நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க. நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி digital content writer and digital influencer நாங்கள் ஏற்கனவே கொடுத்த லிங்க் இப்போ எங்ககிட்ட இல்லை, இப்போ நாங்கள் வேறு லிங்க் மூலிமா அது ஓப்பன் பண்ணி ஒர்க் பண்ணலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், அதுக்கான சொல்யூஷன் சீக்கிரமாக கொண்டு வருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்போ எந்த லிங்க்கில் ஒர்க் பண்ணுறீங்களோ அதே லிங்க்லேயே ஒர்க் பண்ணுங்கள். அடுத்து நமக்கு அதுக்கான ஆப்ஷன் கூடி சீக்கிரத்தில் நமக்கு சொல்லுவாங்க நோட்டீஸ் போர்டில். ஓகேங்களா? இன்னும் சில விஷயங்கள் நமக்கு நோட்டீஸ் போர்டில் வந்திருக்கு. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் கேளுங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸையும் கேட்க வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.